அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலக ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையில் இருக்கேன். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனால அவன்தாள் வணங்கி, இந்த வாஸ்து எந்த பக்கம் ரோடு இருந்தா அந்த வீட்டோட மனை எந்த தன்மைகளை பிரதிபலிக்கும் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம கிழக்கு, வடக்கு, மேற்கு பார்த்தாச்சு. இப்போ நம்ம தெற்கு திசையில இப்போ உங்க வீடு மனை வீடு உள்ள இருக்கு, நல்லா புரிஞ்சுங்க. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸும் இல்ல அந்த மனையோட என்ட்ரன்ஸும் தெற்கு பக்கம் இருந்தால், இந்த தெற்கு திசையை வந்து பாத்தீங்கன்னா என்னன்னாக்கா, தெற்கு திசை எப்போதும் எதை தூண்டும்னா ரொம்ப அந்த லீகல் விஷயம், லீகல் விஷயம்லாம் இந்த தெற்கு தான் சொல்லக்கூடிய. தெற்கு பக்க திசையில இருக்கவங்க பாத்தீங்கன்னா நிறைய லாயர்ஸ் பாத்தீங்கன்னா தெற்கு திசை வந்து இருப்பாங்க. அதே போல டாக்டர்ஸ்னா சர்ஜன்ஸ், தெற்கு திசையில இருக்கக்கூடிய நபர் நிறைய யூனிஃபார்ம் டியூட்டி சொல்லுவாங்கல்ல, போலீஸ், நிறைய போலீஸ்காரங்க வீட்டுல பாத்தீங்கன்னா தெற்கு திசையில இருக்கும். அத தலை தெற்கும் கிழக்கும்ன்றது மேற்கு திசையிலும் போலீஸ்கார வீடு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த தன்மையில அவர் செயல்படுவார். தெற்கு பக்க திசையில இருக்கிறவர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசிட்டு இருப்பார். இப்ப கிழக்கு பக்கத்துல இருக்க போலீஸ்காரன் இருப்பாரு. அவர் என்ன பண்ண, அவர் மனதுல கருணை காமிச்சிட்டு இருப்பார். போலீஸ்காரர்கள் 4 திசையிலும் இருக்க முடியும். இங்க இருக்க போலீஸ்கார கருணையை காமிப்பாரு, இங்க இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு, அடுத்தது சேவை பண்ணுவாரு. இங்க இருக்கிறவரு கொஞ்சம் அவருக்கு வந்து இந்த பைனான்சியல் ஆஸ்பெக்ட்ல ஆர்வம் இருக்கும். இங்க இருக்கிற சட்ட ஒழுங்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதிகமா பேசுவார். இல்ல ரூல்ஸ் பிரகாரம் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த இது. ஏன்னா அவரு சொல்லல, நல்லா புரிஞ்சுக்க, இந்த மனை அவர்களை தூண்டும். இங்க இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சட்டத்தை மதிக்கிறவங்களும் இந்த மனையில இருப்பாங்க. சட்டத்துல ஓட்டைகளை பயன்படுத்தக்கூடிய அட்வொகேட்டா இருந்தாலும் அவங்க தெற்கு சட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கோர்ட்டு கேஸு இதெல்லாம் தூண்டுவது பாத்தீங்கன்னா இந்த தெற்கு பக்க விஷயம்தான். அதே போல என்னன்னாக்கா தெற்கு பக்க வீட்டுல இருக்க, தெற்கு பக்கம் ரோடு இருக்கக்கூடிய அந்த மனைக்கு ஓப்பன் இருக்கவங்க பாத்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்வாங்க பாருங்களேன். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்ல பெரிய உச்சத்தை அடையக்கூடிய எல்லாரும் பார்த்தீங்கன்னா தெற்கு திசை தான் ரியல் எஸ்டேட்டை தூண்டும். இப்ப வேலையே இல்லாம இருப்பாரு, இந்த தெற்கு பக்கம் மனையில இருக்காருன்னு வச்சுப்போமே, அவங்களுக்கு திடீர்னு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ரியல் எஸ்டேட்ல போய் அங்க ஒரு பிளாட் இருக்கு விற்கணும், அது என்ன ரேட்டு சொல்லு, நீ கொஞ்சம் முடிச்சு கொடு அப்படின்னுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு நான் ரியல் எஸ்டேட்லாம் பண்ண மாட்டேங்கன்னு உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா அவர் இந்த ரியல் எஸ்டேட்டை பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த மனை என்பது முடியும். தெற்கு பக்க திசையில இருக்கக்கூடியவங்க வந்து அந்த ஊர்லயே ரியல் எஸ்டேட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால அந்த விஷயங்கள் முழுமையடையும். ஏன்னா ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு விஷயத்துல நல்ல விஷயத்தையும் செய்யும், கெட்டதையும் செஞ்சுட்டு இருக்கும். ஸோ அப்ப அந்த எதை செய்யுதோ அதை நம்ம தொழிலா மாற்றும் போது நமக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டுல நீங்க தெற்கு பக்கத்துல டாக்டர் இல்லை, அட்வொகேட் இல்லை, போலீஸ் இல்லை, இல்லை ஃபயரு, இந்த தீயணைப்பு துறை, இது எல்லாமே தெற்கு தான் இண்டிகேட் பண்ணும். இபியில வேலை செய்யக்கூடியவங்க, இபியில அது கான்ட்ராக்ட் வேலையா இருந்தாலும் சரி, இது இருந்தாலும் சரி, இந்த தெற்கு திசை தான். அதே போல இந்த இன்ஜினியரிங் சொல்லுவாங்க இல்லையா, மெக்கானிக்கல் ஒர்க் பண்றவங்க, இல்ல மெக்கானிக் விஷயம் இருக்கவங்க கண்டிப்பா தெற்கு பக்கமா. நீங்க தெற்கு பக்கம் மனை இருந்துச்சு வச்சுக்கோங்க, உங்க வீட்டு பக்கத்துல கண்டிப்பா ஒரு லாரியாவது நிக்குங்க. எப்போதும் ஒரு லாரி இல்ல டிராக்டர் இல்ல உடஞ்ச ஒரு ஓட்ட வண்டியாவது நிக்கும். நீங்க தெற்கு பக்கம் மனை இருந்தா கண்டிப்பாவே அது இருக்கும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. உங்க வீடு தெற்கு பக்கமா ரோடு இருந்துச்சுன்னா அது ஓரமா இல்ல ஓட்ட சைக்கிளாவது ஒண்ணு இருக்கணும் அந்த மனையில. ஓடாத ஏதாவது ஒரு பொருள் மெக்கானிக் பிரச்சனையாகி ஒன்னாவது வீட்டுல இருக்கணும். அப்படி இல்லை என்றால் இபி இஷ்யூ இருக்கும். கரண்ட் பிளக்சுவேஷன் ஆகுது, இபி அதிகமா ஓடுறது, இந்த மாதிரியான விஷயம். இது எதுவுமே இல்லைன்னா இந்த வீட்டுல இருக்கிறவருக்கு கேஸாக இருக்கும். ஏதாவது ஒரு லேண்ட் இஷ்யூஸ் இல்ல குடும்ப பிரச்சனைக்கான கோர்ட்டு படிக்கிற ஒண்ணு, இவர் வக்கீலா இருந்தா காசு, ஜாதக வக்கீலா இல்ல அந்த மாதிரி செவ்வாயோட எந்த தன்மைக்குள்ள இல்லைன்னா ஒண்ணு இவர் கேஸுக்கு போவார். ஸோ இந்த விஷயத்தை இந்த மனை என்பது தூண்டும். அப்ப இந்த மனைக்கான அந்த தன்மைக்குள்ள ஒரு வேலையை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஆதாயத்தை கொடுக்கும். அதை பார்க்கலன்னா உங்களுக்கு அதான் பிரச்சனை. இங்க பிரச்சனைன்றது எது? கடவுள் கொடுத்தது இல்ல நம்மளா போறதெல்லாம் கிடையாது. நாம இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரியோ நம்ம வீட்டின் தன்மைக்கு ஏற்ற மாதிரியோ இந்த விஷயங்களில் நம்மளை ஈடுபடுத்த தூண்டுவதும் இயற்கை நம்மளை தூண்டுது, நாம அதை செய்யறோம். அதனால நமக்கு நன்மையும் கிடைக்குது, நன்மை இல்லாத தன்மையும் போகுது. நன்மை இல்லைன்னா அது பிரச்சனை நம்ம சொல்றோம், அவ்வளவுதான் விஷயம். ஸோ அப்ப தெற்கு பக்கம் மனையுள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இபி பிரச்சனை இருக்கும். இல்ல இபில இபி பிரச்சனைய ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஒண்ணு பார்க்கிங் பிரச்சனை இருக்கும், அப்படி இல்லைன்னா வண்டி நிறுத்த முடியாது, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டையாவது இருக்கும், எதிர் வீட்டுக்காரங்கிட்ட சின்ன சண்டையாவது இருக்கும். இவ்வளவு விஷயம் சொன்னோம் இல்லையா? ஒண்ணு சட்டத்துறையில இருக்கணும், இல்ல தீயணைப்பு துறை அந்த யூனிஃபார்ம் டியூட்டில இருக்க ஒண்ணு, இல்ல இந்த வாட்ச்மேன் பாத்தீங்கன்னா மேற்கும் இருப்பாங்க, வாட்ச்மேனா வேலை செய்வாங்க இல்லையா, மேற்கும் இருப்பாங்க தெற்கும் இருப்பாங்க, இல்ல மிலிட்டரியில வேலை செய்யக்கூடியவங்க, இதுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் இங்கதான் இருக்கும். இந்த தெற்கு பக்க விஷயங்கள் பாதிப்படையும் போது இவங்க எல்லாமே சட்ட பிரச்சனையில சிக்கிடுவாங்க. இது அதாவது தெற்கு பக்க வாசல் வைக்கும் போது மிகுந்த எச்சரிக்கையா வைக்கணும். இந்த தெற்கு பக்க வாசல் சரியா வைக்கல என்றால் கண்டிப்பாக அவங்க வீட்டுல ஏதோ ஒரு விபத்தோ இல்ல ஃபயர் ஆக்சிடென்ட் இல்ல வந்து கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான சட்ட சிக்கல் இல்ல பக்கத்து வீட்டுக்காரன அடிதடி சண்டையாவது இருக்கும்.
ஸோ அதனால தெற்கு பக்கம் வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தெற்கு பக்கம் வந்து ராசி இல்லைன்னு நம்ம இங்க சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்க. நாலு பக்கமும் ராசி தான். நாம பயன்படுத்தினா நமக்கு ஆதாயம், அதான் ராசி. நமக்கு பயன்படுத்தலைன்னா அது நம்மளை பயன்படுத்திடும், அதான் பிரச்சனை. இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா இங்க ராசியான வீடு ராசி இல்லாத வீடுலாம் கிடையாது. அந்த வீட்டின் தன்மையை நீங்க செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ராசியான வீடு. அந்த வீட்டின் தன்மைக்கு எதிராக நீங்க செஞ்சீங்கன்னா அந்த வீடு ராசி இல்லாத வீடு, பிரச்சனைக்குரிய நபரை நீங்க மாறிடுங்க. சோ என்னன்னாக்க இந்த வீட்டின் தன்மை தான் உங்களை தூண்டுகிறதுன்னு நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம். இந்த இதுக்காக வீட்டை மாத்த முடியுமான்னா மாத்த முடியாது, ஏன்னா வீடு வாங்கியாச்சு. அப்ப இந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி நாம மாறிக்கணும், இதுதான் பரிகாரம். ஸோ அப்ப இந்த வீட்டுல இருக்கிறவங்க ஒண்ணு என்னன்னாக்கா இன்ஜினியரிங், இந்த தெற்கு பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு இன்ஜினியரிங் கம்பெனில இருப்பீங்க, இல்ல ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில வேலை செய்வாங்க, இல்ல அந்த கார் கம்பெனில வேலை செய்வாங்க, இல்ல ஒரு லேத் ஃபேக்டரி வச்சிருப்பாங்க, இல்ல ஏதாவது அவங்க பையன் ஒரு அட்வொகேட் படிக்கலாம்னா அவங்க குடும்பத்துல இருக்கா. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டுல வந்து எப்படியும் வந்து ஒரு ஊனமுற்றவங்க இருப்பாங்க, பிசிக்கலி சேலஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான விஷயத்தை ஏற்படும். அப்படி இல்லை என்றால் ஒரு விதவை வந்து இருப்பாங்க, வயசானவங்க யாராவது இருப்பாங்க. இது எல்லாமே அது பரிகாரம். அதை பத்தி பேசினா ரொம்ப டீட்டெயில் நம்ம போகணும். பொதுவா நம்ம அதை பத்தி ரொம்ப போய்க்க வேணா, தெற்கு பக்கம் மனையோட தன்மையை பேசுவோம். இல்லைன்னா நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு சின்ன சண்டையோ சச்சரவோ இருக்கும், எதுக்கு எதுக்கு பார்த்துக்க மாட்டாங்க, இல்லை தண்ணி போற பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது காம்பவுண்ட் சண்டை, ஏதாவது ஒண்ணு சின்ன சின்ன விஷயங்களை இந்த மனை என்பது தூண்டும். இந்த மனைக்கான தன்மையை நாம செய்யும் போது அது நமக்கு தொழிலாவோ வியாபாரமாகவோ அமையும். இதுதான் நம்ம சொல்றோம். ஸோ நாம சொன்ன இந்த தகவல் ஏற்கனவே கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கெல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த நான்கு விஷயத்தை நீங்க பார்த்த உடனே உங்கள் மனசு கூட நீங்களே ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் ஆகிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறோம். ஏன்னா வாஸ்து என்பது இது பொது சின்ன விஷயங்கள், இதுக்குள்ள நுட்பமா இன்னும் இருக்கு. நுட்பமா போனோம்னா அப்புறம் வீட்டோட தன்மை, வீட்டின் ஒவ்வொரு பாகங்கள், இந்த சொன்ன அக்னி மூலை, ஈசானி, வாயு மூலை, நிருதி மூலை அப்படின்னு சொல்லிட்டு குபேர மூலைன்னு சொல்லுவோம்ல, நிருதியை தான் குபேரன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நுணுக்கமா போறது வந்து டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ். ஸோ அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் வீடோட கட்டமைப்பை பொறுத்து. முதல்ல நமக்கு இந்த பேசிக்கான இந்த விஷயங்கள் தெரிந்து கொண்டால்தான் நம்ம அடுத்த கொஞ்சம் நுட்பமான விஷயங்களுக்குள்ள பயணிக்க முடியும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா, இல்லை உங்க நண்பர்கள், உங்க உறவினர் யாராவது வீட்டில் இந்த மாதிரி தன்மையுள்ள வீடு இருந்தால் அவங்களுக்கு இந்த பிரச்சனை சொன்னா நீங்க எங்க சேனலுக்கு எஸ்ன்னு ஒரு கமெண்ட் கொடுங்க, தம்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தம்ஸ்அப் சப்ஸ்கிரைப் பண்றது தான் எங்களை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு மேலும் மேலும் சொல்ல தூண்டும். இல்லை உங்க வீட்டில் ஏதாவது இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்துச்சுன்னா கீழே எங்கள் ஆஃபீஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க அஸ்ட்ராலஜியை பார்த்து, உங்க வாஸ்து தன்மையை பார்த்து அதுக்கு என்ன பரிகாரம் என்பதை நம்ம சொல்லுவோம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். வாஸ்து சார்ந்த நுட்பங்களான நுணுக்கங்களுடைய இதுக்கு உளவியல் சார்ந்த நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்கு. வீட்டை இடிச்சு கட்டணுமா, வீட்டை மாத்தணும் இல்லை, இதையே நம்ம மாத்தி செய்யும் போது அது அப்படியே லாபமா மாறக்கூடிய நிறைய விஷயங்களை இறைவனும் இயற்கையும் நமக்கு கொடுத்துருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை சிறப்பாக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு வீடும் சிறப்பான ஒரு வீடு தான். அதிர்ஷ்டம் இருந்தால் வீடாக மாற்றிக்க முடியும். ஸோ அதனால கீழே எங்களுக்கு எங்கள் ஆஃபீஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் வாஸ்து சார்ந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் இது போன்ற வாஸ்து ஜோதிடம் சார்ந்த மேலும் உளவியல் சார்ந்த நிறைய தகவலோடு உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.